தள்ளு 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 தள்ளு.
பேசி என் மானத்தையே வாங்கிட்டு எனக்கு எவ்வளவு இன்சல்ட்டா இருக்கு தெரியுமா?
இவங்கள ஃபர்ஸ்ட் அடிச்சு.
என்ன உனக்கு சொல்றாங்க?
முன்னாடி வாங்க. ஆ, மூவாயிரம் ரூபாய் துணி ஐநூறு ரூபாய்க்கு பேரம் பேசினா உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. எப்படி அந்த கடைக்காரன் தருவான்?
டேய், நீ ஒரு நாள் அப்பனா இருந்து வர்றான், என் கஷ்டம் என்னன்னு உனக்கு புரியுதா? ஏண்டா கிறிஸ்துமஸ் வந்தா உனக்கு துணி எடுக்கணும், தம்பிக்கு துணி எடுக்கணும், பத்தாவதுக்கு உமா வேற ஐபோன் எடுக்கிற காசு கேட்டுக்கிறான். எங்க நான் போறது காசுக்கு?
ஆமா, வருஷம் வருஷம் இதே டைலாக் திருப்பி திருப்பி சொல்ல ஆரம்பிச்சிருவேன்.
டேய், இனிமேல் நான் முடிச்சுட்டா அடுத்த வருஷமா நமக்கு துணியெல்லாம் கிடையாது. ஸ்கூல்ல கொடுக்குற யூனிஃபார்ம் போட்டுக்கிற, அம்மாவுக்கு ரேஷன் கடையில் கொடுக்குற சீலை, நான் ரேஷன் கடையில் இருக்கிற வேட்டி கட்டிட்டு வந்தா போதும்.
ஆ, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம்.
டேய், புது துணி ஓட தான் சர்ச்சுக்கு யாரும் சொன்னாங்களா? கம்முனு இருக்கு.
அதை அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், போதும் நீ நிறுத்து. ஆ.
ஐயோ, இந்த கிறிஸ்துமஸ் வந்தாலே கடை கடையா ஏறி ஏறி உடம்பே குறைஞ்சு போயிட மாட்டாக்குது எனக்கெல்லாம். கருமம் கருமம். இதுல அங்கேயும் நடந்தா பசியான பசி எடுக்குது.
அதான் போயிடுச்சு.
எப்படித்தான்.
எது பசிக்குதா? டேய், நான் துணி எடுக்க போகணும்ல, அப்போதான் நான் ஹோட்டல் கடையில் கை கழுவலாம்டா.
ஆமாப்பா.
ஒன்றரை மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள மறுபடியும் பசிக்குதா? இவன் மனுஷனான மிருகமா?
ஐயோ அப்பா, சர்ச்சுக்கு வரல இப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்க சொந்தமா பந்தமா கேட்ட போது அமைதியா பேசுப்பா.
சரி, என்னன்னு கேளு.
Uncle, uncle, praise Lord uncle.
தம்பி பிரேஸ்லெட்பா. எங்கப்பா ஐயா நீங்க எங்க இங்க?
தம்பி, இவனுக்கு துணி எடுக்கலாம்னு கூட்டிட்டு வந்தேன் தம்பி. நான் ஒரு துணி எடுத்து கொடுத்தேன், அது இவனுக்கு பிடிக்கலையா, அழுதுட்டு இருந்தான். சரி மாத்தி கொடுக்கலான்னு வந்தேன் தம்பி.
ஏன் தம்பி, உங்க அப்பா உனக்கு துணி எடுத்து கொடுத்தா உனக்கு பிடிக்காதா?
அதை ஏன் கேக்குறீங்க அங்கிள்? மஞ்சள் கலர் ஒரு சட்டை, சிவப்பு கலர் ஒரு பேண்ட், இதை போட்டு நான் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வெளியே போனா நான் என்னை துரத்தாது.
டேய், அவர் போட்டுருக்கிற சட்டை பாரு, பார்க்கிங் டைல்ஸ் மாதிரி இருக்குது. அதை அவர் போட்டுட்டு வெளியே சுத்துவியாடா?
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா.
ஆ, இருக்கிறதுலே கேவலமான சட்டை அது, அதை போட்டு அவர் வெளியே வந்தையா?
தம்பி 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 என்ன அப்பா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு?
அப்படியெல்லாம் சொல்லாத, கேட்டுற போது அவருக்கு. ஆ, இல்ல ட்ரெஸ் மாத்திட்டு போயிட்டு இருக்கிறாருங்கப்பா அப்பா.
சரி சரி சரி.
ஆமா ஐயா, எங்க நீங்க எங்க இந்த பக்கம்?
அதுவாங்க ஐயா, இது கறி கடைக்கு வந்துங்க ஐயா.
கறிக்கடைக்கா? நாளைக்கு தானே கிறிஸ்துமஸ், இன்னைக்கு எதுக்கு கறிக்கடைக்கு வந்தீங்க?
ஐயா அதை ஏன் கேக்குறீங்க? இப்படிதான் போன வருஷம் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அஹ், எட்டு மணி ஆகி போச்சு சர்ச்சு முடியிருக்கு. நானும் கறி கடைக்கு ஓடுற ஓடுற ஒரு கடையில கறி இல்லைங்க ஐயா. அப்புறம் இருக்கிற கொழுப்பு வாங்கி தான் குழம்பே வச்சுனாங்க. அதனாலதான் இந்த வருஷம் முடிவு பண்ணிட்டேங்க ஐயா, போன டைம் மாதிரி நான் ஏமாறக்கூடாது. இந்த டைம் இன்னைக்கே போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன். கறி கடைக்கு நூறுரூவா அங்க கொடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு வரப்போ ஈரல், குடலு, நெஞ்சுக்கறி எல்லாமே இருக்குங்க ஐயா. இதை வச்சு சாப்பிட்டாதான் கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் மாதிரி இருக்குங்க ஐயா.
தம்பி, இவன் பேசுற பேச்சுக்கு ரெண்டு ஆடு வர மாட்டாங்குது.
அப்பா சித்த சும்மா இருப்பா.
இவனை கறிக்கே பத்தாயிரம் செலவு பண்ண மாட்டாங்குது.
அப்புறம்ப்பா எல்லாம் வாங்கியாச்சா?
ஆ வாங்கியாச்சு அங்கிள். ட்ரெஸ் எல்லாம் போய் மாத்திட்டு வரணும்.
புதுசா இப்பதான் ஒரு மொபைல் எடுத்தேன்.
ஆ
கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மொபைல் எல்லாம் புதுசு புதுசா மாத்தினா தான் அது கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனாவே இருக்குது. ம். ஆமா, செல்லு வாங்கினதுலேருந்து இன்னும் கேமரா செக் பண்ணவே இல்லையே. ஒரு தடவை செக் பண்ணிடுவோம். ம்.
அட, என்ன செல்லு நம்ம சபை ஜனங்களெல்லாம் தெரியுறாங்களே. ஆ?
தம்பி, நாங்க தான் இருக்கிறோம்.
அட, அம் ஐயா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
தம்பி, நாங்க அப்பளே இங்க தான் நின்றுக்கிறோம். நீங்க தான் நாங்க இருக்கிறதெல்லாம் பார்க்காம மெய் மறந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கிறீங்க.
என்ன ஐயா பண்றது, இப்பதான் புதுசா ஒரு செல் எடுத்தேன். அதனால தான் ஐயா ஒரு செல்ஃபி எடுத்து பார்க்கலாம்னு பார்த்தா கரெக்டா நீங்க எல்லாருமே இருக்கிறீங்க.
எது ஐயா, போன வாரம் தானே புதுசுல மாதிரி வச்சிருந்தீங்க, அதுக்குள்ள புதுசு இல்ல?
தம்பி என்னப்பா இப்படி கேக்குற? வருஷம் வருஷம் ஒரு செல்லு மாத்தினாதான்ப்பா ஒரு செலிப்ரேஷனாவே இருக்கும். ஒரே செல் எத்தனை வருஷம்ப்பா யூஸ் பண்றது? ஒரே போர் அடிக்குது.
சரி சரிங்க ஐயா.
ஏய் தம்பி, இந்த பக்கம் வா.
பா
ஐயா ஒரு டவுட் கேட்கணும்.
சரி.
ஏங்க ஐயா, ஆண்டவர் இந்த டிசம்பர் மாசம் தான் பிறக்கணுமா?
சொல்லுங்க ஐயா.
ஒரு மே மாசம் பிறந்தா நல்லா இருக்கும் போலங்க.
ஏங்க ஐயா, அதுல என்ன பிரச்சனை?
அதை ஏங்க ஐயா கேக்குறீங்க? இந்த பனி காலத்துல குளிக்க முடியல ஐயா. வருஷம் வருஷம் நான் புது துணி எடுத்துட்டு குளிக்காம சர்ச்சுக்கு போட்டு வந்துருக்கிறேன். ஆனா நான் மட்டும் அப்படி போட மாட்டேன், எல்லாரும் அப்படித்தான் போட்டுக்கிறாங்க.
பாரு.
ஒரு மே மாசம் பார்த்தா எல்லாரும் குளிச்சு ஜாலியா வருவாங்களா, அதுக்கு சொன்னாங்க ஐயா.
ஓ அப்படிங்களா?
பத்தாவது நாலு மணி ஆறாவது வேற. ஏங்க ஐயா கேக்குறீங்க? சரி, ஒரு டவுட்டுங்க ஐயா.
கேளுங்க
கிறிஸ்துமஸ்னா என்ன?
ஐயா இதெல்லாம் உங்களுக்கு டவுட் வரலாமா ஐயா? நல்லா சொல்றது கேளுங்கய்யா. பொங்கல்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் கொண்டாடுவாங்க, தீபாவளினா இந்தியாவில் மட்டும்தான் கொண்டாடுவாங்க. ஆனா கிறிஸ்துமஸ்னா உலகமே கொண்டாடுங்கய்யா. அதாங்க கிறிஸ்துமஸ்.
அப்படிங்களா தம்பி? பெரிய கண்டுபிடிப்பு தம்பி. அதை சொல்லவில்லை ஐயா, நீங்க சொல்லுங்க, கிறிஸ்துமஸ்னா என்ன?
ஐயா. கிறிஸ்துமஸ்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்ததை நம்மளாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
சரி ஐயா. தம்பி, நீ என்ன சொல்ல வர?
பா, கிறிஸ்துமஸ்னா அன்னைக்கு பூத்துணி ஓடுவோம், கேக் வெட்டுவோம், இதுதான் கிறிஸ்துமஸ்.
எனக்கு ஒரு டவுட் தம்பி.
சொல்லுங்க.
கிறிஸ்துமஸ்னா ஏசப்பா பிறந்த நாள், உண்மையா பொய்யா?
ஆமா,
ஆமாங்கய்யா.
அப்ப ஏசப்பா பிறந்த நாள் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் ஐயா? இப்போ ஒருத்தர் பிறந்த நாள்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
ஐயா பரிசு கொடுப்போம்.
கேக் வெட்டுவோம்.
ஆ, இப்போ ஏசப்பா பிறந்த நாள்னா நம்ம அவருக்கு எதுவும் கொடுக்காம கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்ன்ட்டு நம்மளே தான் துணி எடுத்துக்கிறோம், பிரியாணி சாப்பிட்றோம், கேக்கு கொண்ட கேக்கு சாப்பிட்றோம். ஏசப்பாவுக்கு எதுவும் கொடுக்கறது இல்லையே, அவருக்கு தானே பிறந்த நாள்.
ஐயா கரெக்டா சொல்றீங்க, எப்படிங்கய்யா?
என்னங்க ஐயா இது கூட தெரியாம இருக்கிறீங்க?
யோ, நம்மளே ரசிக்கப்பட்டு மூணு மாசம் தான் ஆச்சுப்பா, இதுக்கு இந்த கேள்வியெல்லாம் தேவையா உனக்கு?
ஏய், மூணு மாசமோ நாலு மாசமோ நான் கேட்கறது ரைட்டா தப்பா? அதை விடு. இங்க பாருங்க ஐயா, நாளைக்கு கிறிஸ்துமஸ்.
சொல்லு
நாளைக்கு நான் சர்ச்சுக்கு வரும்போது ஆண்டவருக்கு உங்களோட ஒரு சிறந்த பரிசு நான் கொண்டு வருவேன்.
ஐயா. சர்ச்சுக்கு வந்து இப்ப கொஞ்ச நாள் தான் ஆகுது. நீங்களே ஆண்டவருக்கு சிறந்த பரிசு கொண்டு வருவீங்கன்னா நான்லாம் எத்தனை நாள் வந்துட்டு இருக்கிறேன். அப்ப நான் கொண்டு வர மாட்டேனா சிறந்த பரிசை? பாருங்க, என்னோடதுதான் இருக்கிறதுலயே சிறந்த பரிசா இருக்க போகுது.
ஐயா வயசானவங்க ரெண்டு பேரும் அங்க போய் பேசிக்கிறீங்களா?
வயசு பையன், இந்த காலத்து அப்டேட் பையன், எனக்கு தெரியாத ஆண்டவருக்கு என்ன மாதிரி கிஃப்ட் கொடுக்கணும்ல. வயசானாலும் நீங்களே கொடுக்குறப்ப நான் கொடுக்க மாட்டேன்னா என்ன?
தம்பி, நீ எல்லாம் நல்ல பரிசு கொடுக்கும்போது நான் என்ன பூவா பறிச்சுட்டு இருப்பேன்? நான் கொண்டு வர கிஃப்டை பாரு, ஆண்டவரே ஷாக் ஆயிடுவாரு. எப்படி தானியேலை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னாரு? என் பிரியமே அப்படின்னாரு. என்னையும் நாளைக்கு சொல்ல போறாரு, நீங்க பார்க்க போறீங்க.
அதையும் பார்க்கலையா, நாளைக்கு எப்படி கிஃப்ட் கொடுக்கணும் மட்டும் பாருங்க.
இந்த ஐயா வந்து கறிக்கடையில் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஆண்டவர் கிஃப்ட் கொடுப்பாரு.
அதையும் பாருங்க
இவன் வந்து இலட்சம் போய் சொல்ல அவன் நம்புவேன். ஏன் ஐயா?
ஐயா, பாருங்க, நாளைக்கு பாருங்க யாரு கிஃப்ட் ஆண்டவர் ஏத்துட்டு போறாரு.
சரி போதும் நிறுத்துங்க. யாரு சிறந்த பரிசு கொடுக்குறாங்கன்னு நாளைக்கு ஆண்டவர் டிசைட் பண்ணட்டும்.
ஏய், நாளைக்கு உங்க ரெண்டு பேர்த்த நான் பீட் பண்றேன்.
நாளைக்கு நம்மளோட நல்ல பிரைஸ் கொடுத்துருவாங்களோ? என்ன பிரைஸ் அப்படி கொடுப்பாங்க அவங்க?
அனுப்புறீங்க?
கலகலப்பா இருக்குண்ணா. அது ஏன் தம்பி கேட்குற, ஒரே கை கலப்பா ஆகி மாட்டிருக்குது. நம்ம சர்ச்சில் ரெண்டு பெருசு இருக்கிறாங்கல்ல, நாளைக்கு ஆண்டவருக்கு பிறந்த நாள் இல்ல, அதனால கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமாண்ணா. ஆ,
அதான் என்னோட நல்ல கிஃப்ட் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு ஒரே யோசனையா இருக்கு.
கிறிஸ்மஸ்க்கு ஆண்டவருக்கு கிஃப்ட் தரீங்களாண்ணா?
ஆமா தம்பி.
அண்ணா, நானும் கிஃப்ட் தரணும் ஆண்டவருக்கு.
ஓ, நீயும் போட்டிக்கு வரியா? சரி சரி, வா வா, பாத்துக்கலாம் வாங்க. இன்னும் எத்தனை பேர் வர்றீங்களோ வாங்க. ஏய், வாழ்க்கை ஜோராக காணோம் நான் பாட மனசு கொண்டாடுது, உன்னை மீட்க இயேசு ராஜா உயிரோடு வந்தார் ஐயா. Happy Christmas, happy Christmas.
என்னது, சர்ச்சில் யாருமே இல்லை, ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிருக்காரு. ஒருவேளை முத்தி இருச்சோ? சரி,
அங்கிள் எப்ப வந்தீங்க? Happy Christmas.
Happy Christmas தம்பி.
அப்புறம் என்னது?
அது சஸ்பென்ஸ்.
ம். ஐயா
ஏய் ஏய் தம்பி வாடா. ஆ, கிறிஸ்துமஸ் நேரமா சர்ச்சுக்கு வந்தாச்சு.
ஆமாப்பா.
ஆ, கிறிஸ்துமஸ்னாவே ஒரு சந்தோஷம்டா. ஆ, ரெண்டு பேரும் முடிச்சுட்டு வேற எங்க நல்லா கிஃப்ட் கொடுத்து ஒரு பயத்துல நடுங்கிறானுங்க.
ஏப்பா?
ஏய், இன்னைக்கு நான் கொடுக்க போற கிஃப்ட்ல பரலோகமே ஸ்தம்பிக்க போகுதுடா.
அப்பா, அப்ப என்னப்பா கிஃப்ட் வாங்கிட்டு வந்தீங்க?
ஏய், அதெல்லாம் உனக்கே சர்ப்ரைஸ். உன்னை கூட்டிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோ, ஒரு ஆகாவளி கிஃப்ட் தான் நீ கொடுக்க வச்சிருப்ப.
ஆ ஆ பார்க்கல உங்களுக்கு கிஃப்ட் வேணுமா?
ஐயா ஐயா சும்மா கிண்டல் அடிக்காதீங்க ஐயா.
எங்க உன் கையில கிஃப்ட் இல்ல?
நான் ஆண்டவருக்கு பெஸ்டான கிஃப்ட் தான் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ஏய், பெஸ்டான கிஃப்டா? நீங்க என்ன மாதிரி கிஃப்ட் வாங்கிட்டு வந்துக்கிறீங்க?
ஐயா, கிஃப்ட்னா ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க. நம்ம கொடுக்க போற கிஃப்ட் மனசு நிறைஞ்சிருக்கணும், வயிறும் நிறைஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கிஃப்டை நான் ஆண்டவருக்கு கொடுக்க போறேன்.
ஏய் சரி, யாரோட கிஃப்ட் ஆண்டவர் அக்செப்ட் பண்ணிக்கிறான்னு பாத்துக்கலாம்.
அது எங்க பார்க்கலாமே.
போதும், நிறுத்துங்க எல்லாரும். ஒரு மனம் இல்லாத இடத்துல ஆண்டவர் வரவே மாட்டார். நம்ம ஒரு மனதோட ஆண்டவர் கூப்பிடும் போது தான் வருவாரு.
ஆ, அதுவும் கரெக்டு தான். நாம எல்லாம் ஒரு மனம் போட்டு ஜெபம் பண்ணுவோம், சண்டையெல்லாம் அப்புறமேல் பார்த்துக்கலாம்.
சரி
ஆண்டவருக்கு நம்ம நாலு பேர் கிஃப்ட் கொடுப்போம். எது சிறந்த பரிசு அவர் முடிவு எடுத்துக்கிட்டார்.
சரியா சொன்னீங்க.
அதனால நம்ம ஒரு மனப்பட்டு நம்ம ஜெபம் பண்ணா தான் ஆண்டவர் வருவார்.
ஏய் ஏய்,
ஜெபம் பண்ணலாமா?
சரி சரி.
என்னடா மூஞ்ச மூடிட்டீங்க அண்ணனுக்கு?
சரிங்க, பண்ணலாம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே இயேசு சுவாமியே, அப்பா, அந்த சாஸ்திரிகள் எப்படி ஆண்டவரே உமக்கு உற்சாகமா ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வந்தாங்களோ அதே போல நாங்களும் வந்திருக்கிறாங்க ஆண்டவரே உற்சாகமா.
ஏன்டா? ஐயோ,
நீங்க வந்து எங்களுடைய காணிக்கை நீங்க வாங்கணும் இயேசுவே, நீங்க எங்கள் மத்தியில நீங்க வரணும் ஆண்டவரே.
என்ன இந்த இடமே எவ்வளவு வெளிச்சமாயிடுச்சு.
ஓ, உள்ள மகிமையா இருக்குது
லைட்டு போட்டா.
ஏ ஆமாப்பா,
அதெல்லாம் இடமே வெளிச்சமா இருக்குதே.
உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும்.
ஏசப்பா, ஏசப்பா வந்திருக்காரு.
ஏய், ஏசப்பா பாவியா நம்ம ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் இந்த இடத்துக்கு வந்துட்டாரு.
ஆண்டவரே, ஆமாப்பா.
ஐயா, பதினாயிரத்துலயும் சிறந்தவர் நான் வசனத்துல தான் படுத்துக்கிறேன். இன்னைக்கு தான் ஐயா நான் நேர்ல பாக்குறேன்.
எவ்வளவு அழகா இருக்கிறார் ஏசப்பா.
ஏசப்பா, எங்க ஜெபத்தை கேட்டு வந்திருக்கீங்களே ஆண்டவரே.
ஆண்டவரே, உங்க கரத்தை காட்டுங்க ஆண்டவரே. ஆ, ஆணி பாய்ந்த கரம் நமக்காக ஆண்டவர் வந்துட்டார்.
ஆண்டவரே, எங்களோட கிஃப்ட் வாங்குறதுக்காக வந்துக்கிறீங்களா ஆண்டவரே? ஆனாலும் நான் தான் ஆண்டவர் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுப்பேன் ஆண்டவரே.
ஐயா,
அப்படிப்பட்ட கிஃப்ட் தான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போறேன். இங்க பாரு ஆண்டவரே, ஐபோன் ஆண்டவரே. இந்த காலத்துல மூஞ்சி சுமாரா இருக்கிறவங்கெல்லாம் ஐபோன்ல ஒரு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறாங்க ஆண்டவரே. நீங்க இவ்வளவு பிரகாசமா இருக்கிறீங்க, எப்படி ஆண்டவரே?
ஐயோ, அங்கிட்டு தெரிய மாட்டேங்குது, இங்கிட்டு வந்தா
ஒரு போட்டோ மட்டும் எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டீங்கன்னா நீங்க தான் ஆண்டவரே ட்ரெண்டிங்கே.
அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ட்ரெண்டிங்னா ட்ரெண்டிங், எல்லா மில்லியன் தாண்டி ஆண்டவரே. அப்படிப்பட்ட போட்டோ நீங்க போடணும் ஆண்டவரே.
ஐயோ, சார்ஜ் வேற.
அதுக்கு தான் ஆண்டவரே உங்களுக்காக இந்த மொபைல்.